நீலகிரி மாவட்டத்தில் அதி கனமழைக்கான Red Alert எச்சரிக்கை விடப்பட்டுள்ள நிலையில் வனத்துறை கட்டுப்பாட்டில் செயல்பட்டு வரக்கூடிய 10 சுற்றுலா தலங்கள் மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்தான முழு விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் விஜயசுந்தரம். விஜயசுந்தரம், வணக்கம். இது குறித்தான முழு விவரங்களையும் வழங்கலாம்.
வணக்கம். நீலகிரி மாவட்டத்துல கடந்த 2 நாட்களுக்கு மேலாக கனமழையானது பெய்து வந்துட்டு இருக்கு. இதன் காரணமாக வானிலை ஆய்வு மையம் நீலகிரி மாவட்டத்திற்கு Red Alert எச்சரிக்கையானது விடுத்திருக்காங்க. இந்த நிலையில மாவட்டத்துல உதகை, குந்தா, கூடலூர், பந்தலூர் ஆகிய பகுதிகளில் இடைவிடாது தொடர்ந்து அவ்வப்போது கனமழையும் மிதமானது மழையும் பெய்து வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில தொடர்ந்து நீலகிரி மாவட்டத்திற்கு வானிலை ஆய்வு மையம் கனமழை எச்சரிக்கை விடுத்துள்ள நிலையில Red Alert எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இந்த நிலையில வனத்துறை கட்டுப்பாட்டுல செயல்பட்டு வரக்கூடிய முக்கிய சுற்றுலா தலங்களான Lamb's Rock, Dolphin Nose, Catherine நீர்வீழ்ச்சி, தொட்டபெட்டா காட்சிமுனை, pine forest, 8 mile, 9th mile, Pykara நீர்வீழ்ச்சி, கேர்னில், அவலாஞ்சி உட்பட 10 சுற்றுலா தலங்கள் நாளை தற்காலிகமாக மூடப்படுகிறது என வனத்துறை மூலம் தற்போது அறிவிப்பு வெளியாகி இருக்கு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.